பகாசுரன் திரைப்படம் வெற்றி அடைஞ்ச நிலையில படத்துல வேலை செஞ்ச அசிஸ்டன்ட் டைரக்டர் உட்பட எல்லாருமே மேடையில ஏற்றி அழகு பார்த்திருக்காரு டைரக்டர் mohang அவர்கள். இந்த பகாசுரன் படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை செஞ்ச கௌசல்யான்ற பெண்ணை மேடையில ஏற்றி அழகு பார்த்திருக்காரு. இந்த போட்டோல பார்க்கும்போதே தெரியுது, rvudhayakumar அவர்கள் இருக்காங்க, rkselvamani அவர்கள் இருக்காங்க. ஸோ பெரிய தலைகள் எல்லாருக்கும் முன்னாடியும் அசிஸ்டன்ட் டைரக்டர் தானே அப்படின்னு நினைக்காம அவங்க ரொம்பவே முக்கியமான ஆட்கள்ன்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அவங்களையும் ஸ்டேஜ் ஏற்றி அழகு பார்க்கணும், அவங்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்கணும்னு mohang அவர்கள் நடந்துகிட்ட இந்த விஷயம் இணையத்துல பேசும் பொருளா இருக்கு. kowsalya அப்படின்னு நினைக்கப்படுற அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் இவங்க. எந்த ஒரு பெரிய படமா இருந்தாலும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுடைய உதவி இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாருமே மேடை ஏறின பிறகு என் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் என்னை தாங்கு தாங்குன்னு தாங்கினாங்க, நான் கொஞ்சம் தான் வேலை செஞ்சேன், அவங்க என்னை விட அதிகமாக வேலை செஞ்சு என்ன பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி எவ்வளோ ஸ்பீச்சை நம்ம கேட்டிருப்போம். அப்படிதான் mohang அவர்கள் தன்னுடைய பகாசுரன் படத்துல வேலை செஞ்ச அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு பரிசுகள் கிடைக்கணும், அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லி பெரிய திரைகளுக்கு முன்னாடி சால்வியை போத்தி பரிசுகளை வழங்க வச்சிருக்காரு. இது தொடர்பான போட்டோஸ் இணையத்துல வேகமாகவும் பரவி வருது. இந்த தகவலை பத்தி உங்களோட கருத்துக்களை தினேஷ் ஆகிய என் கூட கமெண்ட்ல தெரிவிங்க.